நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருக்குணங்குடி. அதில் டிவிஎஸ் ஐயங்கார் அவங்க வாழ்ந்த பூர்வீக சொந்த ஊர், அவங்க சொந்த வீடு தான். அவங்க சின்ன வயசுலேருந்து அவங்க தலைமுறையில் எல்லோரும் பிறந்து தவழ்ந்து வாழ்ந்த இடம் சீனிவாசன் சேவா அறக்கட்டளை. அவங்க வீடு பாருங்கள், ஒரு அரண்மனை மாதிரி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி கோயில் மாதிரி வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய அரண்மனைகள்லாம் இன்றைக்கி மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. இந்த சீனிவாச ஐயங்கார் அவங்களுடைய சொந்த பூர்வீக வீடை எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்க பண்ணாத தியாகமே கிடையாது உலகத்துக்கு. அவ்வளோ தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்குறாங்க, கோடி லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. திருச்செந்தூர் ரோட்டில் நவ திருப்பதினு ஒரு கோயில் இருக்குது. அது ஒம்பது கோயிலையும் இவங்க தான் எடுத்து கோடி கணக்கில் செலவு பண்ணி உலகத்துக்கே தெரிய வச்சாங்க திவ்ய தேசத்து கோயில். இது நாட்டுக்குட்டி செட்டியார் அங்கே காரைக்குடி பக்கம் தான் இப்படி வீடெல்லாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடும் பாருங்கள் எப்படி அரண்மனை மாதிரி இருக்குன்னு பாருங்கள். அந்த தேக்கு உட்டு அந்த வீடெல்லாம் பாருங்கள் எப்படி கோயில் மாதிரி கோயில் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள் வீடை. எவ்வளோ அழகாக ஒரு அக்கராட்டில் எவ்வளோ சுத்தமாக தூய்மையான காற்று, ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் ஒரு அக்ரஹாரம் எவ்வளோ அழகாக. அவங்க டிவிஎஸ் ஐயங்கார் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்தியாவில் எத்தனையோ கோடி எத்தனையோ கோடி பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. எத்தனையோ ட்ரஸ்ட்டு வச்சுருக்காங்க, எத்தனையோ ஸ்கூல் நடத்துகிறாங்க. ஒரு பெரிய உயர்வான ஒரு மனிதர் அவங்க. பார்க்கும்போதே ரொம்ப பெருமைக்கு.